இல்லால யூமினன்ன பிஹி கப்ல மௌத்திஹி வ யௌமுல் கியாமத்தி யகூன அலைஹிம் ஷஹீதா. இது நாலு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வசனம். முதல் நூத்தி ஐம்பத்தி ஆறு, நூத்தி ஐம்பத்தி ஏழு நம்ம பார்த்தோம். நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டையும். நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல நாலாவது அத்தியாயம் நிசாவுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, இம்மின் அஹ்லில் கிதாப், வேதமுடையவர்களில் யாராக இருந்தாலும் இல்லால யூமினன்ன பிஹி கபல மௌத்திஹி, அவர் மௌத்தாவதற்கு முன்னால் ஈசாவை நம்பாமல் இருக்க மாட்டார்கள், நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். ஈசா மௌத்தாவுறதுக்கு முன்னாடி ஈசாவை வேதமுடையவர்கள்லாம் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைமை ஏற்படும். யௌமுல் கியாமத்தி, கியாமத்து நாளையில யகூன அலைஹிம் ஷஹீதா, அவர்களுக்கு எதிரான சாட்சியாக வேற அவர் இருப்பார். இப்படின்னு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முடிக்கிறான். இதுல என்ன கவனிக்க வேண்டியதுன்னு கேட்டா, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அருளப்படுது. பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த வசனம் சொல்லப்படுகிறது. அப்பவே அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அவரது மரணத்திற்கு முன்னால், கபுல மௌத்திஹி, ஈசாவுடைய மரணத்திற்கு முன்னால் அவரை நம்பிக்கை கொள்வார்கள். வேதக்காரர்கள் என்ன செய்வார்கள்? நம்பிக்கை கொள்வார்கள். நல்லா சொல்றோம். ஒரு மரணித்து இருந்தாரேயானால் அவரது மரணத்திற்கு முன்னால் நம்பிக்கை கொள்வார்னு சொல்ல முடியுமா? அவர் ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே, அதுக்கு முன்னாடியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஈசா நபிக்கு உள்ள இடைவெளி ஐநூத்தி எழுபத்தி ஒரு வருஷம் இருக்கு. ஐநூத்தி எழுபத்தி ஒரு வருஷத்துக்கு முந்தினவர் ஈசா நபி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கண்டிப்பா அவர் மூத்தா இருப்பார். இந்த வாதப்படி மூத்தா இருந்தாருன்னு சொன்னா அவர் மூத்தாகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஈமான் கொள்வாங்கன்னு சொல்ல முடியுமா? மூத்தாகிறதுக்கு முன்னாடி இல்ல யூமினன் என்ற வருங்காலம், இனி ஈமான் கொள்வார்கள். யூமினன்ங்கிறது வந்து ஆமனண்டா நம்பிக்கை கொண்டான் சென்ற கால வினை. யூமினு என்ற வார்த்தை வந்து எதிர்கால வினைச்சொல், வருங்காலத்தை காட்டக்கூடிய வினைச்சொல். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இனி ஈமான் கொள்வார்கள். இப்ப விவாதம் சர்ச்சைன்னு பண்ற காரணத்தினால அந்த காலத்துக்கு ஒரு சேர்த்தே அர்த்தம் இல்ல. யூமினன்ன நிச்சயமாக இனிமேல், வருங்காலம் இனிமேல் அர்த்தம் வேணும்ல, இனிமேல் நம்பிக்கை கொள்வார்கள். கபல மௌத்திஹி, அவர் மௌத்தாவுறதுக்கு முன்னாடி, அவர் மௌத்தாவுறதுக்கு முன்னாடி அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். மௌத்தாவல்னு அர்த்தம் வருதா? மூத்த ஆயிட்டா, நான் மூத்தா போயிட்டேன்னு வைங்களேங்க, ஒரு மூத்தா போன ஆளை எடுத்துக்கிறோமே. ஒரு ஆள் இப்ப வந்து இப்ப அண்ணாதுரை மூத்தா போயிட்டார். நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு ஆளை சொல்றாங்க, அப்படித்தானே சொல்லணும். அண்ணாதுரை எம்ஜிஆர் இறந்துட்டார், எம்ஜிஆர் மூத்தா போயிட்டார். இப்ப நான் சொல்றேன், எம்ஜிஆர் சாவுறதுக்கு முன்னாடி பாருங்களேன் என்ன ஆகுதுன்னு பாருங்களேங்கிறேன். அது அவன் செத்து போயிட்டாரு, சாவுறதுக்கு முன்னாடி நடக்குமா? எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு. நான் உங்கள்ட்ட வந்து சொல்றேன், எம்ஜிஆர் சாவுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலை நடக்கும் பாருங்க, ஒரு நாடே புரண்டு போயிரும் பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன். கிறுக்குனா இருக்க, எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு, செத்து போறதுக்கு முன்னாடி நடக்குமா? இது எம்ஜிஆர் உசுரோட முன்னாடி சொல்லியிருக்கேன். இத ஒரு ஒரு ஆள் மூத்தாவதுக்கு முன்னாடியே அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்வதா இருந்தால் அவர் உசோடு இருந்திருக்கணும். அப்ப ஈசா நபி பத்தி அல்லாஹ் என்ன வார்த்தையை போடுறான்? அவர் மரணி கபுல மௌத்திஹி, கபுலன்னா முன்னால், மௌத்துனா மரணம், ஹீன்னா அவர், கபல மௌத்திஹின்னா அவர் மரணிப்பதற்கு முன்னால் வேதக்காரர்கள் எல்லாம் அவரை நம்பாமல் இருக்க மாட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் மௌத் ஆவல, இனிமே மௌத் ஆவாரு, அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஏத்துக்குவாங்க, கடைசி காலத்துல வருவான்னு அர்த்தம். கடைசி காலத்துல வரும் பொழுது கண்டிப்பா ஏத்துதான் ஆகணும். சேட்டலைட் யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி வானத்துல வந்தாருன்னு சொன்னா உலகத்தில் உள்ள எல்லாரும் வீட்டுல TV பெட்டில அவர் பார்ப்பான். பார்க்க முடியுமா முடியாதா? ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தைய வந்திருந்தான்னு வைங்க, மறுக்க சான்ஸ் இல்லை, ஏத்துக்கிற மாட்டான், யாரா பார்த்ததுன்றுவான். இன்னைக்கு அப்படி முடியுமா? இன்னைக்கு மேல இருந்து ஒண்ணு வந்தாலே உலகத்தில் உள்ள அவ்வளவு சேட்டலைட்டும் அதை கண்டுபிடிச்சிடும். அந்த மாதிரி ராடார் வசதி எல்லாம் வச்சிருக்கிறான். ஒரு வவ்வால் போனா கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவனுக்கு ராடார் வசதி இருக்குது. அதை வச்சு என்ன செய்யும்? அட என்னமோ ஒண்ணு வருதுடா பாடுறா, திருப்படா கேமரா வேண்டுவான். உலகத்து தொலைக்காட்சியுடைய கேமரா பூரா என்ன செய்யும்? அதை நோக்கி திரும்பிடும். திரும்ப லைவ் லைவ் வீட்டுல லைவ் நடக்குங்க. ஈசா நபி இறங்கக்கூடிய காட்சி என்ன செய்யும்? லைவாக வீட்டுல வான்னு பார்ப்போம். எவனாவது மறுப்பான் அப்புறமேலு. இதனால விமானம் இல்ல, ராக்கெட் இல்ல, தானாக சுருங்க இறங்கி வரா இருந்தாலும் ஒரு மனுஷன் கண்டிப்பா என்னமோ இறை சக்தி தான்ப்பா, அவர் என்ன சொன்னாலும் கேட்கணும்னு முடிவு வந்துருவானா இல்லையா? கண்டிப்பா நம்பிக்கை உள்ள போறான். அதாவது மரண அவர் மரணிக்கிறதுக்கு முன்னாடி, அதனால அவருக்கு பின்னாடி உலகமே அசம்பிள் ஆகுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் பின்னாடி எப்படி வருவார் என்பதெல்லாம் Hadhees அடிப்படையில் நம்ம பின்னாடி வளர்க்குவோம். இப்ப என்ன பிரச்சனை கேட்டா, இந்த மரணிச்சுட்டாருங்கிற மட்டும் இப்ப எடுத்துக்கிடுவோம். அவர் எப்படி வருவாரு, எந்த ஊர்ல இறங்குவாரு, இறங்கும்போது என்ன நடக்கும், அதுகளெல்லாம் ரெண்டாவது நமக்குள்ள ஒரு விஷயம். இப்ப நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு உள்ள இந்த டாபிக்கை மட்டும் முதல்ல முடிச்சுக்கணும். இதுல என்ன நம்ம கேட்க வர்றோம்னு கேட்டா, அவர் கொல்லவும் இல்லைன்னு சொல்லிவிட்டான், சிலுவையில அறையவும் இல்லைன்னு சொல்லிட்டான், ஆள் மாறாட்டம் நடந்துருச்சுன்னு வேற சொல்லிவிட்டான், நான் தான் அவரை வசதி வச்சிருக்கேன்னு வேற சொல்லிவிட்டான். அடுத்த வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறேன், என்ன சொல்றான்னா, நான் வசதி வச்சிருக்கிறேன்ல, சாவல, என்ன லெவல் வசதி விட்டேன்னு அர்த்தம், இன்னும் சாவல. அவர் சாவுறதுக்கு முன்னாடி அவ்வளவு பேர் ஏத்துக்கிற போறான் பாரு. அவர் சாவுறதுக்கு முன்னாடி, அவர் மௌத்தாவுறதுக்கு முன்னாடி அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப இனிமேல் தான் அவர் இறந்து போக போகிறார், அதுக்காக வருவார். எந்த மோ எந்த நப்சுக்கும் மௌத்துன்னு ஒண்ணு இருக்கிறது, சுவச்சே தீரணும், லேட்டா சுவைக்க கூடாது. அவருக்கு மௌத்தே இல்லைன்னு அந்த ஆயத்தெல்லாம் காட்டுவாங்க. மௌத்து ஈசா நபி உயர்த்தப்பட்டார்னா குல்லு நப்சின் தாய் குத்தல் மௌத்துன்றது என்னன்னு கேட்பாங்க. பெரிய அறிவுபூர்வமா கேட்கிற நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும் அல்லாஹ் சொல்றான். நீங்க அவர் மரணிக்கலைங்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. யாரு அவர் மரணிக்க மாட்டாருன்னு நம்ம சொல்றோம். இப்ப மரணிக்கல, நாளைக்கு மௌத்தை சுவைக்கத்தான் போறாரு அவரும், அதுதான் வரப்போறாரு. மௌத்தை எல்லாரும் சுவைக்கணும். ஈசா நபி என்ன செய்வார்? கண்டிப்பா மௌத்து லேட்டு அவருக்கு எவ்வளவு விட மௌத்து இல்லைன்னு சொல்றோம். ஈசா நபிக்கு வந்து மௌத்து லேட்டு, ஈசா நபி மௌத்தை ஆக மாட்டார் நம்ம சொன்னாதான் அப்ப நீங்க ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும் என்ற ஆயத்துக்கு அது எதிராக வரும். கண்டிப்பா அந்த ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும், சுவைப்பதற்காக இந்த உலகத்துக்கு வரும். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஏத்துக்குவாங்க.
அதான் விஷயம். இம்மின் அகலில் கிதாபி, அகல கிதாபுகள் யாரா இருந்தாலும், அகல கிதாபுனா யூத கிறிஸ்தவர்கள், வேதக்காரர்கள், கொலை செஞ்சேன்னு சொல்றவனும் உசுரோடு எழுந்தார்னு சொல்றவனும் ரெண்டு பேரும் அவங்க அகல கிதாப். அப்ப வேதக்காரர்கள் யாரா இருந்தாலும் இல்லாத யூமினன் நபிஹி, அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். கபல மௌத்திஹி, அவர் மௌத்தாவதற்கு முன்னாடி, ஈசா நபி மௌத்தாவதற்கு முன்னாடி அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்வதில் இருந்து மூத்த ஆவல தெளிவா இருக்குது. தன்னளவில் ஒசத்தி விட்டோம்னு சொல்லிட்டான், மூத்த ஆகலன்னு சொல்லிட்டான், இனிமே மூத்த ஆவாருன்னு சொல்லிட்டான். அவர் மௌத்தாவதற்கு முன்னாடி நம்பிக்கை கொள்வார்கள் அர்த்தம். மௌத்துன்னு ஒண்ணு இருக்கு அவருக்கு, கண்டிப்பா ஒரு மௌத்து இருக்குது. அதுக்கு முந்தி இவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள் என்று சொன்னா ஈசா நபிக்கு மௌத்து இருக்குன்னு விளங்குறது வழங்குது. அந்த மௌத்து இனிமேதான் வருங்கிறது விளங்குது. அந்த கட்டத்தில் அத்தனை பேரும் வந்து ஈமான் கொள்வார்கள், நம்பிக்கை கொள்வார்கள் விளங்குது. இவ்வளவு தெளிவான ஒரு சான்றுகளை அல்லாஹ் சொன்ன பிறகும் கூட மனம் முரண்டா என்னமோ பெரிய அறிவுபூர்வமா பேசுவார் நினைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு மனிதனுக்கு இருக்கிற மாதிரி சக்தி தான் இருக்கும்ன்ற ஒரு பலவீனத்தின் காரணத்தினால. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை நம்மள மாதிரி நினைச்சு பேசக்கூடாது. அல்லாஹ் அந்த அல்லாஹ் நமக்கு தேவையில்லை. எதையும் செய்ய முடிகிறவனுக்கு பேர் தான் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு முடியுமா முடியாதா? நீங்க அது எப்படி உனக்கு சந்தேகம் வருது? ஒரு மனுஷனை உசுரோட ஒசத்துவது என்பது ஒரு பெரிய காரியமா? அவனுக்கு இது ஒரு பெரிய காரியமே கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில நம்ம ரசூலுல்லாஹ் மேராஜ் கூட்டிட்டு போனானே, உசுரோட தானே உசத்தி கூட்டிட்டு போனான், திருப்பி கொண்டு வந்து விட்டான்ல. உசுரோட கூட்டிட்டு போனா ஒரு ஆல்ரெடி ஒரு கூட்டிட்டு போயிருக்கானே இல்லையா, ஒரு ஆளை கூட்டிட்டு போய் கொண்டாந்து விட்டு போட்டான், ஒருத்தர் வச்சுக்கிட்டான், அவ்வளவுதான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூட்டிக்கிட்டு போனா எங்க வரைக்கும் கூட்டிட்டு போனா? இந்த சிதறத்தில் முன்தஹா இந்தஹா ஜன்னத்துல் மஅவா, சிதறத்துல் முன்தஹா ஜன்னத்து வரைக்கும் கூட்டிட்டு போனாங்க. சூரத்து நஜ்முல இஸ்ரா வரைக்கும் பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் கூட்டிட்டு போனான்னு சில பேர் சொல்றாங்க. அது ஒரு இடத்துல சொல்றான்ல. இன்னொரு இடத்துல எங்க வரைக்கும் போனதா சொல்லி காட்டுறான்னு கேட்டா நஜ்மு சூராவுல இந்த சிதறத்துல் முன்தஹா இந்தஹா ஜன்னத்துல் மஅவா, சிதறத்துல் முன்தஹாங்கிறது அங்க வரைக்கும் அல்லாஹ் கூட்டிட்டு போனா, அங்க வச்சு ஜிப்ரீல் அவர் பாக்குறாரு, அங்கதான் ஜன்னத்துல் மஅவா என்ற சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் கூட்டிட்டு போன மாதிரி ஈசா நபியும் கூட்டிட்டு போனா. ஒரு ஆளை விட்டு போட்டான், ஒரு ஆளை வச்சுக்கிட்டான். இதுதான் விஷயம். அதனால இதுல எந்த குழப்பமும் கிடையாது, இதுல வந்து சந்தேகத்துக்கு இடமும் கிடையாதுங்கிறத முதல்ல விளங்கிக்கிறணும். இது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்தை எடுத்துக்கிறீங்க. அதுல ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி ரெண்டு இவ்வளவு வசனங்கள். ஆனா இதுல முக்கியமான வசனம் என்னன்னா அறுபத்தி ஒண்ணு தான். நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல தான் பாயிண்ட் இருக்கிறது. ஆனால் அது யாரை சொல்லுதுன்னு நீங்க விளங்கிறதுக்காக முன்னாடி வரணும். அவரையும் அங்க வரும். அவர்னு சொல்லி ஆரம்பிச்சா எவர்னு ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கு தான் நமக்கு முன்னாடி இருந்து வந்துடுறான். அவர் யாருங்கிறதுக்காக தான் அந்த வசனமே தவிர நமக்கு பாயிண்ட் வந்து அறுபத்தி ஒண்ணுல தான் இருக்குது. அறுபத்தி ஒண்ணுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஏழுல இருந்து வர்றேன். நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில இருந்து படிச்சோம்னு சொன்னா, வலம்மா உரிப இப்னு மரியம மசலன், மரியமுடைய மகன் ஈசா நபி, மரியமுடைய மகன் இவர்களுக்கு உதாரணமாக சொல்லி காட்ட சொல்லி காட்டப்படும் பொழுது இதா கௌமுக மின்ஹு யசித்தூன், உம்முடைய சமுதாயத்தவர்கள் அவரை அலட்சியம் செய்கின்றனர், புறக்கணிக்கின்றனர். இந்த செய்தியை அலட்சியம் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், அலட்சியம் செய்கிறார்கள். வகாலு, அவர்கள் கேட்கிறார்கள், ஆலிஹத்துனா கைருன் அம் ஹுவ, எந்த கடவுள் சிறந்தவரா அல்லது அவர் சிறந்தவரா என்று கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல வந்து ஈசா நபியை பத்தி பேசுறாங்க. அவங்களுக்கு பிடிக்கும் என்ன, மதீனாவுல உள்ளவர்களுக்கு ஈசா நபி தெரியும், அவங்க யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். மக்காவுல உள்ளவங்களுக்கு ஈசா நபி எல்லாம் தெரியாது, எந்த வேதமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து இப்ராஹிம் நபி மார்க்கம்னு சொல்லிக்கிட்டு வேற மாதிரியான நடவடிக்கைகள் இருந்தாங்க. ஈசா நபியை பத்தி பேசின உடனே என்னடா ஈசா நபி என்னமோ சொல்றாரு இவரு, எந்த கடவுள் சிறந்தவரா இல்ல ஈசா சிறந்தவரா, நீ என்னமோ ஈசா தந்தை இல்லாம பிறந்தார் அப்படி இப்படிங்கிறிய அப்படின்னு அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயமே அப்ஜெக்ஷன் பண்ணிருக்காங்க. இதை மக்காவில் உள்ள காபிர்களை ஈசா நபியை பத்தி பேசின உடனே அவர்கள் அதை நிராகரிக்கிறார்கள். ஆலிஹத்துனா கைருன் அம் ஹுவ, எங்கள் கடவுள் சிறந்ததா இல்ல ஈசா நபி சிறந்தவரா என்று உம்மிடத்திலே வந்து கேட்கிறார்கள். மா லரபூஹுலக இல்லா ஜதலா, விதண்டாவாதம் தான் உம்மிடத்தில் அவர்கள் செய்கிறார்கள். பல்ஹும் கௌமுன் ஹசிமூன், அவர்கள் விதண்டாவாதம் வரட்டுவாதம் செய்யக்கூடிய கூட்டமாக இருக்கிறார்கள் சொல்லிட்டு இது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. இன் ஹுவ இல்லா அப்துன், அவர் ஒரு அடியார் தான், ஈசா நபி என்பவர் ஒரு அடிமைதான். அன் அம்னா அலைஹி, அவருக்கு நமது அருட்கொடைகளை நாம் வழங்கி இருந்தோம். வஜஅல்நாஹு மஸலன் லி பனி இஸ்ராயீல், இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு ஒரு மாடலாக முன் உதாரணமாக அவரை நம்ம ஆக்கி இருந்தோம். வலவு நஷாஉ, நாம் நினைத்திருந்தால் லஜஅல்னா மின்கும் மலாயிகத்தன் ஃபில் அர்லி யக்லுஃபூன், வானவர்களை இங்கே வந்து கலீஃபாக்களாக நாம் ஆக்கியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வ இன்னஹு, நிச்சயமாக அவர், இந்த அவர் யாருங்கிறத இங்க படிச்சுட்டு வர்றேன். யாரை பத்தி இது வரைக்கும் பேசிட்டு வர்றோம்? ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழுல ஐம்பத்தி எட்டுல ஐம்பத்தி ஒன்பதுல எல்லாம் இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா அப்படிலாம் வந்துட்டு இருக்கு. அவரை பத்தி பேசிக்கிட்டு வரும் பொழுதுதான் அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்லுகிறது, இன்னஹு, அவர் ஈசா இப்னு மரியம் லஇல்முன் லிஸ்ஸாஅத்தி, கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஈசா நபி சாஅத்னா கியாமத்து நாள். Quran ல பல இடங்கள்ல சாஅத் என்பது கியாமத்து நாளுக்கு வருகிறது. எஸ் அலூனக அனி சாஅத்தி, சாஅத்தை பற்றி கியாமத்து நாளை பற்றி உன்னிடத்திலே கேட்கிறார்கள். ஐயான முர்சாகா, அது எப்ப ஏற்படும் என்று கேட்கிறார்கள். இலா ரப்பிக முன்தஹாஹா, ஐயான முர்சாகா ஃபீமா அன்த மின் திக்ராஹா, அது பற்றிய ஞானம் உனக்கு எங்க இருக்கிறது? கியாமத்து நாள் எப்பன்னு உன்கிட்ட வந்து கேட்கிறாங்க.
உனக்கு என்ன தெரியும் அதை பத்தி எல்லாம் கேட்கறான். ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கறான், ஃபீமா அன்த மின் திக்ராஹா, அது பற்றிய ஞானம் உனக்கு எங்க இருக்கிறது? இலா ரப்பிக்க முன்தஹாஹா, அதனுடைய முடிவான ஞானம் வந்து உன்னுடைய இறைவனுக்கு தான் இருக்கிறது. இன்னமா அந்த முன்திரும யக்ஷாஹா, அதை பற்றி அஞ்சுகிற மக்களுக்கு நீ எச்சரிக்கை செய்பவர் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சாத்துங்கிறது கியாமத் நாளுக்காக சொல்றான். இந்த சாத் என்ற வார்த்தை, அஸ்ஸாத் என்ற வார்த்தை Quran ல வந்து நிறைய இடங்கள்ல வருகிறது. எல்லா உதாரணம் ஐந்து விஷயங்களை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் ஒரு வசனம் இருக்குது. பல முறை உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம். அந்த ஐந்து விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் என்ன? இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஆ, சாத்து பற்றிய கியாமத்து நாள் பற்றிய அறிவு அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறது அப்படின்னு வருகிறது. இப்படி நிறைய இடத்துல என்ன செய்கிறது, அந்த சாத்து என்பது கியாமத்து நாளை குறிக்கிறதுங்கிறதுக்கு என்ன கியாமத்துங்கிற வார்த்தை நமக்கெல்லாம் நன்கு அறிமுகம். சாத்துங்கிற வார்த்தை வந்து நமக்கு அறிமுகம் இல்லை. அதுக்காக நம்ம ஆனா Quran ல வந்து கியாமத்தை விட சாத்து அதிகமா இருக்குது. Quran ல பொறுத்த வரைக்கும் யுக முடிவு நாளை பற்றி பேசும் பொழுது கியாமத்து என்ற வார்த்தையை விட சாத்து தான் செய்து அதிகமாக யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இங்க அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னஹு அவர், அவர்னா எவரு, எவரை பத்தி பேசுறோம் இப்ப? வேற எவரை பத்தியும் பேசலைங்க. இந்த ஐம்பத்தி ஏழுல இருந்து நீங்க பார்த்தாலும் சரி, ஒன்னாம் நம்பர் வசனத்திலிருந்து பார்த்தாலும் சரி, நாற்பத்தி மூணாவது சூறாவை எடுத்துக்கிட்டு ஒண்ணுல இருந்து படிச்சுட்டு வந்தாலும் சரி, வேற எந்த நபரை பத்தி இங்க பேசப்படவே இல்லை. அவர்னு சொன்னா யாருதான்? ஒரு ஆளு தான் பேசிட்டு வர்றோம், அவர் தான் ஈசா தான். ஈசா லஇல்முன் லிசாத்தி, கியாமத்து நாளுக்கு வந்து ஒரு அடையாளமாக இருக்கிறார். அப்ப அவர் மூத்தா போயிட்டாருன்னா அப்ப அடையாளம் எப்படி இருப்பாரு? ரசூலுல்லாஹ்வுக்கு முந்திய, அதாவது இப்ப கிபி ஒண்ணுலயே, கிபி ஒண்ணுலனா அவர் மூத்தா போயிருக்கணும் அவங்க கருத்துப்படி. அப்ப ஒண்ணுலயே மூத்தா போயிட்டாருன்னு சொன்னா அவர் எப்படி கியாமத்துல அடையாளமா இருப்பார்? அதுக்கு முந்தைய ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்களா, அவங்களே அடையாளம் சொல்லியிருக்கானு. அவருக்கு பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. கடைசி நபியை தானே கியாமத்துல அடையாளம்னு சொல்லுவோம். இவர் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தைய மூத்தா போயிட்டாரு, இவர் எப்படி கியாமத்துல அடையாளமா இருப்பாரு? கியாமத்து நாள் அடையாளமா இருக்கிறார்னு சொல்வதில் இருந்த கியாமத்து நாளுக்கு முந்தி அவருக்கு ஒரு தொடர்பு இங்க இருக்குது. உலகம் அழிகிறதுக்கு ஒரு அடையாளமா வருவார்னு வழங்குறா இல்லையா? இதுக்கு மேல எவ்வளவு தெளிவு, என்ன வார்த்தை தெளிவா நமக்கு வேணும்? இன்னஹு அவர் லஇல்முன் லிஸ்ஸாஅத்தி, கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அதுலயும் அல்லாஹ் வந்து இருக்கிறான்.